அனைவருக்கும் வணக்கம். aram கலை கழகத்திலிருந்து ஆனந்த். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது சிலம்பத்தில் உள்ள அடிப்படை வீச்சு முறைகள்ல ஏற்றம் இறக்கம். அஸ்வினி அவங்க தொடர்ந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிலைகள் தலையடி வாரல், நாடியடி வாரல் முடிச்சிருக்காங்க. அதனோட தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். சமநிலை, தயார் நிலை. இப்போ ஒரு எட்டு காலை முன்னாடி வைக்கும்போது இரண்டு பக்கமுமே தலையடி செய்யணும். திரும்ப அடுத்த காலை முன்னாடி வைக்கும்போது அதே மாதிரி இரண்டு பக்கமுமே தலையடி செய்யணும். ஒவ்வொன்றா செய்யலாம். அப்படியே வலது காலை பின்னாடி வச்சுக்கோங்க. ஒன்று முன்னாடி வைக்கிறோம், இரண்டு பக்கமும் தலையடி. இரண்டு, மூன்று, இரண்டு பக்கமும் சேர்த்து செய்யறோம். நான்கு, ஐந்து. அப்படியே பின்னாடி வரணும். பின்னாடி போகும்போதும் அதே மாதிரி தலையடி வாரல் தான் செய்யணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை. நன்றி, வணக்கம்.